valparai அடுத்த சேக்கல்முடி புதுக்காடு பகுதியில் தன் நண்பருடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற கல்லூரி மாணவனை யானை மிதித்து பலி. கோவை மாவட்டம் வால்பாறை சேக்கல்முடி புதுக்காடு பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் முனியம்மாள் என்பவருடைய மகன் முகேஷ், வயது 18, BSc computer science முதலாம் ஆண்டு கோவை மலுமிச்சம்பட்டியில் உள்ள SNMP கல்லூரியில் படித்து தேர்வு முடிந்து நேற்றுதான் வந்துள்ளார். இவருடைய நண்பர் சந்திரபோஸ் இருவரும் இருசக்கர வாகனத்தில் கல்யாண பந்தல் பிரிவிலிருந்து புதுக்காடு எஸ்டேட்டிற்கு செல்லும் தனியார் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக காட்டிற்குள் இருந்து வெளியே வந்த காட்டு யானை நேருக்கு நேர் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த முகேஷ் சந்திரபோஸ் இருவரும் யானையை பார்த்து ஓடியுள்ளனர். இதில் சந்திரபோஸ் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். முகேஷ் கால் தடுக்கி கீழே விழுந்ததால் யானை அவரை மிதித்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை கண்ணெதிரில் கண்ட சந்திரபோஸ் யானையை விரட்டி உடனடியாக அங்குள்ள உறவினர்களுக்கும் வனத்துறைக்கும் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மானம்பள்ளி வனத்துறையினர் உடற்கூறு ஆய்விற்கு பிரேதத்தை கைப்பற்றி வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். சம்பவத்தை அறிந்த வனத்துறை ராகேஷ்குமார், டோக்ரா, பார்கவி தேஜா, வால்பாறை மானாம்பள்ளி வனசரகர்கள் வெங்கடேஷ், மணிகண்டன் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு சென்று முகேஷை இழந்து வாடும் தாய் தந்தையருக்கு ஆறுதல் கூறினர். இதுகுறித்து வால்பாறை காவல் ஆய்வாளர் திரு ஆனந்தகுமார் அவர்கள் விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்துள்ளார். இதனால் வந்த முதல் நாளே யானையிடம் சிக்கி உயிரிழந்ததால் அப்பகுதியில் உள்ள மக்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
Garuda Voice.